ஹலோ அன்பு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான அது ஒரு லாட்ரி பார்த்தோம்னா பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான samrudhi தான் நமக்கு இன்றைக்கி. samrudhi இருபத்தி அஞ்சு தான் குழுக்கள். இந்த குழுக்களுக்கான தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக வாட்ச் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர், அதாவது நம்மளோட ஆல்போ என்னன்னு பார்த்தோம்னா ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஆ பார்த்தோம்னா ஏ போர்டில் நம்மளோட கணிப்பில் ஆல் போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பராக இன்றைக்கி என்ன நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து இரண்டு. இன்றைக்கி நிச்சயம் வந்து நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒரு தரமான ஒரு நம்பர்னு பார்த்தோம்னா ரெண்டு வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது samrudhi இருபத்தி அஞ்சு குழுக்களில் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு நம்பர், தரமான நம்பராக இருக்கும். ரெண்டு நமக்கு ஆல் போர்டு நிச்சயம் வந்து வரும். இந்த ரெண்டு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு ரெண்டு வந்து நமக்கு வந்து ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்துருக்கு. ரெண்டு வரும். ரெண்டு வராத பட்சத்தில் நமக்கு வந்து சப்போர்ட் நம்பர் வரக்கூடிய நம்பர் ஆறு. இந்த ரெண்டு நம்பரில் நமக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்துருக்கு. ரெண்டு ஏ போர்டில் ரெண்டு வரும். ரெண்டு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக ஆறு வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்துருக்கு. அதே போல் பி போர்டில் பார்த்தோம்னா பி போர்டில் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒன்று ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. samrudhi இருபத்தஞ்சி குழுக்களில் நமக்கு ஒன்று நிச்சயம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். அதே போல் சப்போர்ட் நம்பராக இருக்கக்கூடிய நம்பரு நான்கு. இதுதான் நம்ம பி போர்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒரு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கோம். பி போர்டில் ஒன்று ஒன்று வராததுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பரு நாலு. அதே போல் சி போர்டு சி போர்டில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா ஏழு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். சி போர்டை பொறுத்தவரையிலும் ஏழு வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைய ஆட்டத்தில் நமக்கு கொஞ்சம் சார்ட்டு வச்சு எடுக்கக்கூடிய ஒரு நம்பர்னு பார்த்தோம்னா நமக்கு ஏழு வந்து சி போர்டில் வந்து கனெக்ட் ஆகுது. அந்த ஏழு நமக்கு சி போர்டில் இறங்கும். அந்த ஏழு இறங்காத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து அஞ்சு. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பரு. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால கொடுத்து வச்சுருக்கோம். கடைசி நம்ம வந்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பரில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் என்னோடய கணிப்பில் பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு நானூற்றி பதினேழு. அதன் பிறகு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து அஞ்சு வர பட்சத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. நமக்கு வந்து ஒன்பது வந்து நான் சொல்லியிருக்கேன், நமக்கு தொடர்ச்சியாக வந்து இறக்குறாங்கன்னு. அதே போல் ஒன்பது பி போர்டில் இறங்க வாய்ப்பு வந்து இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, அறநூற்றி நாற்பத்தி இரண்டு சி போர்ட்லேயே நமக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. கடைசி பார்க்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு. நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம வந்து கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பரும் கூட இந்த நம்பரில் நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு முந்நூற்று ஏ போர்டிலேயே நமக்கு மூணு வர பட்சத்தில் முந்நூற்று பத்தொம்போது இந்த மாதிரி ரிசல்ட்டு இறங்கக்கூடிய சான்சஸ் வந்துருக்கு. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு, நானூற்றி பதினேழு, ஐநூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, முந்நூற்றி பத்தொம்போது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி.